படுபாவி மனுஷா, என் கண்ணத்துல அரைஞ்சு போட்டீர. மங்கூஸ் மண்டையா, உன் கையில கட்ட முளைக்க. என் பேச்சு கேட்டு எவ்வளவு அமைதியா இருந்த மனுஷன் ஒரே நாள்ல என் நிலைமை அப்படியே தலைகீழா மாறி போயிட்டேன். என் மாமியாரும் நானும் என்ன ஒத்துமையா இருந்தோம். எங்க வீட்டுக்கு வேற மாமியார் மருமகள் வீடுன்னு வேற பேரெல்லாம் வச்சு. இன்னைக்கு என் நிலைமை இப்படி ஆகும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. மன்னிப்பு கேட்கணுமாம்ல, மன்னிப்பு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. மேனகா, வாசல்ல நின்னுக்கிட்டு புலம்போ புலம்புன்னு புலம்பி தள்ளுதியே.
என்ன இவன் இன்னும் வாசல்லே நின்னுகிட்டு நிக்க, இன்னும் கிளம்பலையா?
மேனகா புருஷன் மங்கூஸ் மண்டையே வந்துட்டானே.
எடி, இன்னும் என்ன வாசல்லே நின்னுகிட்டு இருக்கா?
ஏங்க, அது வந்து
இங்க பாரு, அது வந்து இது வந்துட்டு கிடக்காத, மரியாதையா கிளம்ப பத்துக்க.
ஏங்க, என்ன மன்னிச்சிருங்க. மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பெல்லாம் கேக்கா.
எடி, நான் உன்கிட்ட சொன்னதெல்லாம் உன் காதுல உழலையோ? நான் என்ன மன்னிப்பு என்கிட்டே கேட்க சொன்னேன்? உங்க வீட்டுல போய் உங்க அம்மா, உன் மைனி, உங்க அண்ணன் எல்லாரும் காலில விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு வான்னு சொன்னேன்.
ஓஹோ, ஏங்க என்ன மன்னிச்சு விட்டுருங்க. இவ்வளவு நாளா என் பேச்ச கேட்டுக்கிட்டு எவ்வளவு அமைதியா இருந்தீங்க. அப்ப அளவோல இருந்தீங்க. இப்ப கோவப்பட்டு முகமெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கண்ணை சுருக்கி உமைய சுருக்கி உங்க முகத்தையே காண சகிக்கலங்க.
எடி, இங்க என்ன அழகி போட்டியா நடக்கு? என்ன பார்க்க சைக்கிள்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? இங்க பாருட்டி, என்ன நீ ஏமாத்தவே முடியாது. இனியும் உன் பேச்சதான் கேட்டுக்கிட்டு அமைதியா இருப்பேன்னு நினைச்சுக்கிட்டியோ? என் மானத்தை வாங்கினதெல்லாம் போதும், மரியாதை அங்கிருந்து கிளம்பு.
அப்படி சொல்லு மக்கா. ஏங்க, உங்க பொண்டாட்டி மத்த எல்லாரும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா உங்களுக்கு அசிங்கமா இருக்காதாங்க?
எடி, வாய உடச்சிரும் பத்துக்க. மரியாதை அங்கிருந்து கிளம்புன்னு சொல்லிட்டேன். இன்னும் இங்கே நின்னுகிட்டு இருந்தேன்னு வச்சிக்க, அப்புறம் வீட்டை பூட்டி நான் சாவி எடுத்துட்டு எங்கேயாவது போயிருவோம் பத்துக்க.
சரியான கிறுக்கு, வீட்டை பூட்டி சாவி எடுத்துட்டு போயிருவானாம்ல. மன்னிப்பு கேட்க சொல்லுதா? மன்னிப்பு. தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை மன்னிப்பு. எல்லாரும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணுமாம்ல. சரி, இந்த மங்கூஸ் மண்டை அங்க வந்து என்ன பார்க்கவா போறான்? நம்ம எப்படியாவது ஏமாத்திர வேண்டியதான். சும்மா நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரம் வெளியே போயிட்டு இந்த மாதிரி போயிட்டு இங்க வந்து இவர்கிட்ட சொல்லிட வேண்டியதான், நான் எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டேன்னு. பரவாயில்ல மேனகா, எந்த சோகமான நேரத்திலயும் உனக்கு நல்ல மூளை வேலை செய்யுது, நல்ல ஐடியாலாம் வருதுல்ல.
வரும் டீ, நல்ல ஐடியாலாம் உனக்கு வரும்.
ஏங்க
மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு சத்தமா பேசினா எல்லாரு காதுலையும் உளதான் செய்யும். இங்க பாரு, எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டேன்னு என்ன போய் சொல்லி ஏமாத்த முடியாது டி. இந்த ரமேஷ் இனியும் ஏமாந்தவனா இருக்க மாட்டாம டி.
பரவாயில்லையா, ரமேஷுக்கு என்ன தைரியம்.
என்ன அளவோல பேசுதா.
இங்க பாரு, நான் மன்னிப்பு யார்கிட்ட எல்லாம் கேட்க சொன்னனோ எல்லாரும் காலில் உளுந்து மன்னிப்பு கேட்கணும். அதையே போன்ல வீடியோ எடுத்து என்கிட்ட கொண்டு வந்து காட்டணும்.
என்னது வீடியோ எடுத்துட்டு வரணுமா?
ஆமா, பின்ன என்ன ஏமாத்தது காட்டி? அதான் சொன்னோம்ல, இனி நான் யாருக்கிட்டையும் அதுலயும் முக்கியமா குறிப்பா உன்கிட்ட நான் இனி ஏமாறவே மாட்டேன். மரியாதை அங்க இருந்து இப்ப கிளம்பு. நேரா உங்க வீட்டு போய் எல்லாரும் காலில் உளுந்து மன்னிப்பு கேளு. அதை அப்படியே வீடியோ எடுத்துட்டு வந்து என்கிட்ட வந்து காட்டு. அப்பதான் நான் நம்புவேன்.
அட பாவி மனுஷா, என் மானத்தை வாங்க போறாரே.
இங்க பாரு, இன்னும் ஒரு நிமிஷம் அங்க நிக்கப்படாது. மரியாதையா கிளம்பிருப்பதுக்க.
ஏங்க
ஏங்க தேங்கன்னுகிட்டு கிளம்பிட்டி முதல்ல. அவங்க எல்லார்கிட்டையும் நீ மன்னிப்பு கேட்டுட்டு வந்தா மட்டும்தான் இந்த வீட்டு வாசலை நீ மிதிக்கணும். இல்லன்னு வச்சுக்க.
ஐயோ ஐயோ, ஏன் சோக கதைய கேளுங்க.
பண்றதையும் பண்ணிவிட்டு ஒப்பாரி வைக்க ஒப்பாரி. இவ சோக கதையை கேட்கணுமாம்ல? என் வாழ்க்கையே சோகமெல்லாம் இருக்கு இவளால. தாலி கட்டதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிச்சிருக்கலாம். என் மச்சானுக்கு அடை பாயாசம் கொடுக்க முடியலையேன்னு மனசுக்கு எவ்வளவு சங்கடமா இருக்கு. இதுல இவ வேற.
நானும் பொண்டாட்டிய கன்னத்துல அரைஞ்சு போட்டமே, அழுதுகிட்டே போனால போய் சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வருவோம்னு இந்த மனுஷன் வாராருன்னு பார்த்தா என்ன எப்படி எல்லாம் சொல்லிட்டு போறாரு. இந்த மனுஷனுக்கு தைரியம் எங்க இருந்து வந்ததுன்னு தெரியலையே. ஏ அப்பா, என்ன நடிப்பு! நல்ல கண்ணீரை வடிக்க மாதிரி நின்னுகிட்டு இருந்தா இப்ப அப்படியே மூஞ்ச ஒரு தினுசா தூக்கி வச்சுட்டு கோவப்பட்டுக்கிட்டு நிக்க. சரி, மனுஷன் திடீர்னு கோவப்பட்டுட்டாரே, கோவத்துல வாரியில எடுத்து நம்மள சாத்து சாத்துன்னு சாத்தி விடுவாருன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஒரே ஒரு அறையோட நிப்பாட்டிட்டாரு. சரி கிளம்புவோம், மன்னிப்பு கேட்டுட்டு ஆதாரத்தோட வருவோம். ஆஹா, தெருவுல யாருமே இல்ல. என் புருஷன் என்ன ஏசுனதை யாருமே பார்க்கலன்னு நினைச்சேன். ஆனா யாரு பார்க்க கூடாதுன்னு நினைச்சனா அந்த கிழவியே நின்னு பாத்துக்கிட்டு இருக்காவல. ஆடிய ஆட்டம் என்ன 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 என்ன, பேசிய வார்த்தைகள் தான் என்ன? என்ன மேனகா? பாட்டியா? பாட்டிதான் நான், பியூட்டியான பாட்டி. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே மன்னிப்பு கேட்க. பாட்டியா? ஆம் மகளே, அனைத்தையும் நான் அறிவேன். சீக்கிரமாக கிளம்பு. இன்னும் சற்று நேரத்தில் நான் தெரு பூரா உங்க விஷயத்தை சொல்ல வேண்டும். தெரு பூரா சொல்ல போறீங்களா? ஆமா, சொல்லித்தானே ஆகணும். பாட்டியா, வயசான காலத்துல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா? மேனகாவுக்கு என் மேல என்ன அக்கறை? சரி மக்கா, நான் வயசான காலத்துல யார் வீட்லயும் போய் நான் சொல்லல, சரியா? சரி பாட்டியோ? நான் யார்கிட்டயும் போய் சொல்ல மாட்டேன் சரியா? நம்ம தெற்கு தெரு காமாட்சி இருக்கால்ல, அவ இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவா. அவ ஒருத்திகிட்ட மட்டும் சொல்லுவேன் சரியாமா? காமாட்சி அக்கா கிட்டயா? அவங்க கிட்ட சொன்னா ஊர் பூரா சொன்ன மாதிரி இல்ல. ஆமாக்கா, வயசான காலத்துல என்னால அங்க இங்க அலைய முடியாது பத்தியா? அதனால அவ ஒருத்திகிட்ட மட்டும் சொன்னா போதும், ஊர் பூரா பரப்பிடுவாள்ல. அப்புறம் முக்கியமா என் மருமவ கவிதா கிட்ட சொல்லணும் பாத்துக்க. என் பாட்டியோ கவிதா கிட்ட சொல்லாதீங்க, அப்புறம் என்ன பார்த்து காரி துப்புவா. அது அவ விருப்பம், எனக்கு என்ன? மாமியார் மருமவளும் என்ன ஆட்டம் போட்டியா? நாங்க ஒத்துமையா இருக்கோம், ஒரே வீட்ல இருக்கோம், ஒரே குடும்பமா இருக்கோம். உன் மாமியா வேற சொன்னா, என் மருமவ குடும்ப குத்து விளக்கு, என் மருமவளை போல வருமா, நாங்க எவ்வளவு ஒத்துமையா இருக்கோம்னு. என் மருமவ கிட்ட இப்ப இந்த விஷயத்த சொன்னாதானே அவளும் புரிஞ்சுக்கிடுவா. என்ன இன்னும் இங்கேயே நின்னுகிட்டு இருக்க? சீக்கிரமா கிளம்பு. உங்க ஊர்ல போய் எல்லார்கிட்டையும் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்கணும்ல. அத வீடியோ வேற எடுக்கணும். நிறைய வேலை இருக்குல்ல மேனகா, சீக்கிரமா கிளம்பு. இல்லைன்னு வச்சுக்க உன் புருஷன் இந்த வீட்டு வாசல ஒன்ன மிதிக்க விட மாட்டான். கிழவி சரியான ஆளு, எல்லா விஷயத்தையும் ஒட்டு கேட்டுக்கிட்டு எப்படி மனப்பாடம் பண்ணி கரெக்டா ஒப்பிக்காவோ. சரி போவோம், விதி யார விட்டுது? எம்மா தாயே, தாய் குலமே, அப்படித்தான் தாய் குலமே. மாமியார் மருமகள ஆட்டம் போட்டியே இல்லாட்டி என் வயித்தெரிச்சல் உங்களை சும்மா விடுமா? பார்வதி, உன் பேத்திய பாத்தியா? ஆமா, பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். பார்த்ததுல தானே அதிர்ச்சியாயி உறைஞ்சு போய் நிக்க. என்னமோ உன் பேத்தி கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வாரேன்னு சொன்ன, இங்க ஆளுக்கு முன்னாடி உன் பேத்தி இங்க கமலா வீட்ல வந்து நிக்காளா? ஒருவேளை அப்படி இருக்குமோ? என்ன பொண்ணு தாய் சொல்லுதா? ஒருவேளை மலர் தான் என் வீட்டு மருமவனு கமலா அவளை வீட்ல போய் கூட்டிட்டு வந்திருப்பாளோ? என்ன பொண்ணு தாய் இப்படி சொல்லுதா?
ஆமாத்தே, பொண்ணு தை பாட்டி சொல்றது கரெக்டா தான் இருக்கும்னு நினைக்கேன். நானும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் பாத்துடுங்க.
ஐயோ, அப்படின்னா
என்ன தே அப்படி தாண்டி இழுக்கிய? சந்தோஷப்பட வேண்டியதுன்னு.
என்ன chinna ponnu இப்படி சொல்லுதா?
ஆமாக்கா, நாம பேச வந்த விஷயத்த எப்படி ஆரம்பிக்கலாம், எப்படி பேசலாம்னு நினைச்சுக்கிட்டே வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா எல்லாமே கதை முடிஞ்சு போச்சுல. என்னக்கா முழிச்சுக்கிட்டு இருக்கிய? எல்லாரும் சந்தோஷப்படுங்க. கமலாக்கா கிட்ட விஷயத்தை இனி நாம பேச வேண்டாம்ல. அவங்கதான் மருமகளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாவள.
ஐயோ பொண்ணு தாயி, இங்க என்ன நடக்குது? சரி சத்தம் போடாத, அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, கமலா கிட்டே நேரடியா பேசிடுவோம். chinna ponnu, எனக்கு ஒன்னும் கமலா அந்த மாதிரி யோசிச்சு மலரை கூட்டிட்டு வந்திருப்பான்னு எனக்கு தோணல பத்துக்க. ஏன்னா எந்த விஷயமா இருந்தாலும் கமலா என்கிட்ட சொல்லுவாள. மலரை பிடிச்சிருக்கு, எங்க வீட்டுக்கு மருமகளா ஆக்கலாம்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்கான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாள chinna ponnu.
எக்கா, யாரு மனசுல என்ன இருக்குன்னு எப்படிக்கா தெரியும்? ஒருவேளை சரி விடுங்க, நம்மளே நேர்ல கமலாக்கா கிட்ட பேசிக்கிடுவோம்.
கொண்ட மக்கா குடத்தை நான் இறக்கி வைக்கேன். என்னது குடத்தை நான் இறக்கி வைக்கேனாவா?
கமலாக்கா,
அடடா, எல்லாரும் வாங்க வாங்க. என்ன எல்லாரும் ஒண்ணு கூடி என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏதாவது விசேஷமா?
ஆமாக்கா, விசேஷம்தான்.
ஆமா கமலா, மலர் எப்படி உன் வீட்டுக்கு வந்தா? பொண்ணு தாய் பாட்டி, அதுவா பைப்ல தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தனா எனக்கு ஒரே கால் வலி வந்துதா. அந்தால சாந்தி வீட்டு வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தனா, மலரை என்ன நீங்க தண்ணி கொண்டு போறதுக்கு கஷ்டப்படுதேலா, நானே எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டுல வந்து தாரேன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட இருந்து குடத்தை வாங்கி அவ பாட்டுக்கு இங்க கொண்டுட்டு வந்துட்டா பாத்துடுங்க. ஆனா வீட்டுக்குள்ள வந்து கொண்டாமக்கா நான் இறக்கி வைக்கேன்னு சொன்னா கேட்க மாட்டேக்கா. நீங்க அமைதியா இருங்க, நானே இறக்கி வைக்கேன், உங்களுக்கு கால் வலிலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா.
பாரா, மாமியாருக்கு ஒண்ணுனா மருமவ துடிக்கல.
என்ன chinna ponnu, என்னமோ மாமியார் மருமவான்னு சொல்லிக்கிட்டு இருக்க? அது மலரு மருமகளா போகப்பட்ட வீட்டுல மாமியார நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு chinna ponnu சொல்லுதா பாத்துக்க. ஆமா உண்மைதானே, மலரு நல்ல தங்கமான பிள்ளையாச்சே. கொண்டா மக்கா குடத்தை நான் இறக்கி வைக்கேன். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நானே போய் இறக்கி வச்சுட்டு வரேன். ஏய் அப்பா, மாமியாருக்கு என்ன மரியாதை.
ஆமாக்கா, கமலாக்காவுக்கு நல்ல மரியாதை கொடுக்கல மலரு.
அம்மா என்ன எல்லாரும் வந்ததுல இருந்து நின்னுகிட்டே இருக்கே, எல்லாரும் உட்காருங்க. அட என்ன எல்லாரும் தரையில உட்கார்ந்துட்டியே, கட்டில்ல உட்கார வேண்டியதுதானே? நம்ம வீடு தானே கமலா, தரையில உட்கார்ந்தா என்ன ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆச்சி நீங்க பேசிட்டு வாங்க, நான் வீட்ல போய் தண்ணி எடுத்து வைக்கேன். சரி மக்கா, எல்லாரும் இருங்க, காபி போட்டு கொண்டாரேன்.
ஏக்கா பரவாயில்லையே, பொண்ணு பார்க்க போகும்போது தான் காப்பி பஜ்ஜி சொச்சி எல்லாம் தருவாவோ. இங்க நம்ம கல்யாண விஷயத்தை பத்தி பேச வந்திருக்கோம். கமலாக்கா எப்படி காப்பி போட்டு தரட்டான்னு கேட்கவா பத்தியாலா?
அட நீ வேற chinna ponnu, நாம எதுக்கு வந்திருக்கோம் என்ன பேச வந்திருக்கோம்னு கமலாக்கு இன்னும் தெரியாது. அவ சும்மா நம்ம எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதான் காப்பி போட்டு கொண்டாரட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா.
கமலாக்கா இப்ப காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம். பேச வந்த விஷயத்த பேசுனதுக்கு அப்புறமா விருந்தே வச்சுக்கிடலாம் விடுங்க.
என்ன chinna ponnu, என்ன விஷயம், என்ன பேச வந்திய? அது அது வந்து கமலா,
எத்தே அது வந்து போயின்லாம் பேச இழுத்துக்கிட்டு இருக்காதிய. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பளிச்சுன்னு பேசுங்க.
என்ன chinna ponnu,
ஏக்கா பெரியவங்க எல்லாம் இருக்கும்போது சின்னவங்க நாங்க பேசலாமாக்கா?
என்ன chinna ponnu, என்ன விஷயம்னே சொல்ல மாட்டேங்கிய? அது கமலா. ஆமா கமலா, உன் மகனுக்கு பொண்ணுல பார்த்தாச்சா? ஏன் நின்னுகிட்டே இருக்க, உட்கார, உட்கார்ந்து பேசுவோம்.
சம்மந்தி அம்மா உட்கார்ந்தாச்சு, பேச்ச ஆரம்பிங்க.
பாக்கணும் பாட்டியோ, நானும் தரகர் அண்ணாச்சி கிட்ட சொல்லி தானே வச்சிருக்கேன். உங்களுக்கே தெரியாதா என்ன? போன வாரம் தரகர் அண்ணாச்சி எங்க வீட்டுக்கு வந்து என் மகன் ஜாதகத்தை வாங்கிட்டு போலாம்னு வந்தாரு. அதை பார்த்த உடனே என் மகனுக்கு ஒரே கோபம். எனக்கு இப்ப ஒண்ணும் கல்யாணம் வேண்டாம், ஜாதகம்லாம் கொடுக்க கூடாது அப்படி இப்படின்னு சண்டை போட்டுட்டு போனோம்ல. அது புள்ள வெக்கத்துல அப்படி சொல்லியிருப்பான். அதுக்குன்னு சரி தரகர் அண்ணாச்சி வந்த உடனே எனக்கு சீக்கிரம் பொண்ணை பாருங்க, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு அவன் சொல்லுவான்.
நானும் அப்படி கிண்டலுக்கு தான் அப்படி சொல்லுதான்னு பார்த்தேன். ஆனா அவன் உண்மையாவே எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கான் பாத்துக்கிடுங்க. கல்யாணமே இப்போதைக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருக்கானா, அப்புறம் எப்படி என் பேத்திய பத்தி பேச? அட பார்வதி, நீ ஒண்ணும் பேசாண்டா, நாங்க பேசிக்கிட்டு தான். அவன் வெளிநாட்டுல இருந்து வந்து 2-3 வாரம் ஆகுது. இன்னும் 2 மாசம் தான் இருப்பான். 2 மாசத்துக்குள்ள நான் எப்படி பொண்ணை பார்த்து கல்யாணத்தை பண்ணி வைக்கனே ஒண்ணும் புரியல.
ஏக்கா 3 முடிச்ச போட்டு தாலி கட்டதுக்கு என்ன 3 மாசமா ஆகும்? இன்னும் 2 மாசம் இருக்கலாக்கா, கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிச்சிடலாம், ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
அதுக்கு இல்ல chinna ponnu, தரகர் அண்ணாச்சிய வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிவிட்டான். நான் எங்க இருந்துன்னு போய் பொண்ணை பார்க்க? இனி பொண்ணை பார்த்து பேசி முடிச்சு நிச்சயம்லாம் பண்ணி அவனுக்கு எப்ப நான் கல்யாணம் முடிச்சு வைக்க? இப்ப வீட்டுல கல்யாணம்னு ஒரு பேச்சை எடுத்தாலே என்கிட்ட சண்டைக்குல வரான்.
ஏக்கா கவலைய விடுங்க. நீங்க இந்த வயசான காலத்துல தெரு தெருவா ஊர் ஊரா அலைஞ்செல்லாம் ஒண்ணு பொண்ணு தேடாண்டாம். பொண்ணு ரெடி, மாப்பிள்ளையும் ரெடி, கல்யாணம் பண்றது மட்டும்தான் மிச்சம்.
என்ன chinna ponnu இப்படி பட்டுன்னு சொல்லிவிட்ட?
ஆமாக்கா, அதான் சொன்னோம்ல, வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பட்டுன்னு சொல்லிடணும்னு.
அதுவும் சரிதான். ஏற்கனவே கமலா கன்ஃபியூசன்ல இருக்கா, இன்னும் நம்ம ஏதாவது ஒண்ணு சொல்லி குழப்பிட கூடாதுல்ல. என்ன சொல்லுதா chinna ponnu? பொண்ணு ரெடி, மாப்பிள்ளையும் ரெடியா?
ஏக்கா நம்ம மலரை பத்தி நீங்க என்ன நினைக்கிய?
தங்கமான பிள்ளை, நல்ல மனசுக்கார பிள்ளை, நல்ல உதவுற மனப்பான்மை, அப்புறம் போற வீட்டுல நல்ல அதிர்ஷ்டக்கார பிள்ளையா இருக்கும். அதே மாதிரி மாமியாரும் நல்ல அதிர்ஷ்டக்கார மாமியார் தான். இந்த மாதிரி பிள்ளை மருமகளா கிடைக்கிறதுக்கு.
அப்படின்னா அந்த அதிர்ஷ்டக்கார மாமியாரு நீங்க தான்க்கா.
என்ன சொல்லுதா chinna ponnu? அட என்ன கமலா, கண்ணை உருட்டி உருட்டி முழிச்சுக்கிட்டு நிக்க? என் மருமவ வெட்ட வெளிச்சமா சொல்லிவிட்டா, இன்னுமா உனக்கு புரியல? பரிமளா பாட்டி, என்ன பரிமளா பாட்டின்னு முழிச்சுக்கிட்டு நிக்க? நம்ம பார்வதியோட பேத்தி இருக்கல மலரு, அவளை உன் மவனுக்கு கெட்டி தரலாம்னு நாங்க ஆசைப்படுதோம். அதத்தான் என் மருமவ சொன்னா. இன்னுமா உனக்கு புரியல? பொண்ணு தாயி, கமலா முழிக்க மொழியே சரியில்லை. என் பேத்திய எப்படியும் வேண்டாம்னு தான் சொல்ல போறா. பேசாம நம்ம எந்திரிச்சு போயிருவோமா? ஏ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாம இரு. அதுக்கு இல்ல பொண்ணு தாயி, கமலாவுக்கு மவன் வெளிநாட்டுல வேலை பார்க்கா, கை நிறைய சம்பாதிக்கா. ஆனா நாங்க கஷ்டப்படுற குடும்பமாச்சே. எங்க வீட்டுல சம்மந்தம் பண்ணதுக்கெல்லாம் கமலா ஒத்துக்கிட மாட்டா. என்ன கஷ்டப்பட்ட குடும்பம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஏன் சோத்துக்கு வழி இல்லாமலா இருக்க? வசதி இல்ல வசதி இல்லன்னு 1000 நேரம் சொல்லிட்டு கிடக்க. இப்ப என்ன சுவாறு அடுத்த வீட்லயே நீ வாங்கி தின்னுகிட்டு இருக்க? இங்க பாரு மலரு, உன் பேத்தி மட்டுமில்ல எங்க பேத்தியும் கூட தான். எங்க பேத்திக்கு எப்படி நல்ல முறையில கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். நீ கொஞ்சம் பேசாம அமைதியா இரு. என்ன அதுக்கு இல்ல பொண்ணு தாயி, நீ ஒண்ணும் சொல்லாண்டா தாயே, அமைதியா பின்னாடி உட்கார்ந்து பாத்துக்கிட்டே இரு, சரியா? கமலா சிரிச்சிட்டா அப்ப சம்மதம்னு அர்த்தம், அப்படிதானே? பரிமளா பாட்டி, நீங்க இப்படி சொன்னதை கேட்டு எனக்கு கையும் ஓட மாட்டேங்குது காலும் ஓட மாட்டேங்குது. என்ன கமலா, அப்ப சம்மதம் தானே? என்ன சம்மதமானு கேக்கியா?
மலர் பிள்ளை என் வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். என்ன பார்வதி பாட்டியா, நீங்க பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு ஒண்ணுமே பேசாம அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கியே. இங்க பாரு கமலா, மலரு எங்களுக்கு தான் பேத்தி, அதனாலதான் நாங்க முன்னாடி நின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். கேட்கவே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதிர்ஷ்டக்காரர் மாமியார, மருமகளை போய் வீட்டுல போய் பொண்ணு பாத்திர வேண்டியதானே?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொன்ன மாதிரி பொண்ணு பார்க்க போக வேண்டியதா. ஏ கமலா, உன் மவன் எங்க? உன் மவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல. ஏக்கா, அவன்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லணும் தான். ஆனாலும் அவன் ஒண்ணும் சொல்ல மாட்டான்க்கா. உள்ளூர் பொண்ணு தானே, நம்ம கல்யாணம் பண்ணி இங்க வச்சுட்டு போனா கூட அம்மைக்கு துணையா இருப்பான்னு சந்தோஷம் தாங்க படுவான்.
ஏக்கா, அப்ப நான் சொன்ன மாதிரி பொண்ணு மாப்பிள்ளையும் ரெடி, இன்னும் கல்யாணம் மட்டும்தானே பாக்கி.
ஆமா சின்ன பொண்ணு, என் மவன் இன்னும் 2 மாசத்துல வெளிநாட்டுக்கு போயிருவான். அதுக்குள்ள எப்படியாவது கல்யாணத்தை முடிச்சிடணும். என்ன பார்வதி, சம்மந்தி அம்மா வாயில இருந்து சம்மதம்ங்கிற வார்த்தை வந்தாச்சு. அப்புறம் என்ன, உனக்கு சந்தோஷம் தானே? இருக்காதா பின்ன, ரொம்ப சந்தோஷமா இருக்கு பொண்ணு தாயி. பாத்தியா, பேத்திக்கு இன்னும் கல்யாணம் முடியலையேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நாங்க சட்டு புட்டுன்னு பேசி முடிச்சிட்டோம்.
கமலாக்கா, காப்பி போடட்டான்னு கேட்டியல்ல, இப்ப சந்தோஷமான விஷயம் சொல்லியாச்சு. சீக்கிரமா விருந்துக்கு ரெடி பண்ணுங்க பாப்போம்.
அதுக்கு என்ன சின்ன பொண்ணு, ரெடி பண்ணிட்டா போச்சு.
மாமியாராக போறிய, பதவி உயர்வெல்லாம் வரப்போகுது.
மரகதக்கா, நானே உங்ககிட்ட மலரை பத்தி பேசலாம்னு தான் இருந்தேன் பாத்துக்கிடுங்க. அப்படியே கமலா, அப்ப நீயும் மலரை பத்தி உன் மனசுல நினைச்சு வச்சுக்கிட்டு இருந்தியா? ஆமாக்கா, மலரை பத்தி நமக்கு நல்லா தெரியும், நல்ல தங்கமான பிள்ளை. சரி, நம்ம வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்குமேன்னு இன்னைக்கு காலையில தான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருந்தேன் பாத்துக்கிடுங்க. அப்ப ஆள் ஆளுக்கு மனசுல நினைச்சு வச்சுக்கிட்டு ஒருத்தரும் வாயை திறக்காம இருந்திருக்கிய. அதுக்கு இல்லக்கா, எப்படி கேட்க யாது கேட்கன்னு ஒன்னும் புரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை. கமலா, உனக்கு சம்மதம் தானே? என்னக்கா சம்மதமானு கேட்டுக்கிட்டு இருக்கிய? நானே மலர் எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா நல்லா இருக்குமேனு தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாங்களும் நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோன்னு ஒரு நினைப்போட தான் வந்தோம் பாத்துக்க. பரவாயில்ல, மலரும் நீயும் நல்ல அதிர்ஷ்டக்காரங்க தான். ஆமாக்கா, மலருக்கு நான் மாமியாரா ஆவதும் அவளுக்கு அதிர்ஷ்டம். அதே மாதிரி மலரு எனக்கு மருமகளா வர்றது எனக்கு அதிர்ஷ்டம். ஏக்கா, அப்ப ஒரு சீக்கிரமா ஒரு நல்ல நாளா பாருங்கக்கா. சட்டு புட்டுன்னு போய் பொண்ணை பார்த்து பேசி முடிச்சிட்டு வந்துருவோம். சரி கமலா, நல்ல நாள் தானே பாத்துருவோம். பொண்ணு தாயி, காப்பியை மட்டும் நம்ம கமலா வீட்டுல குடிப்போம். நமக்கு ராத்திரி சாப்பாடு பார்வதி வீட்டுல தானே? என்ன பார்வதி, பரிமளம் சொன்னது சரிதானே? என்ன ரெண்டு பேரும் சரிதானா சரி இல்லையான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே? இன்னைக்கு ராத்திரி மட்டும் என்ன, நான் தினமும் உங்களுக்கு சோறு பொங்கி தாரேன். என் பேத்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கியே, உங்களுக்கு நான் பொங்கி போட மாட்டேனா? பார்வதி அம்மா, மலரு உன் பேத்தி இல்ல, நம்ம பேத்தி. ஆமா ஆமா, நம்ம பேத்தி.